வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து உடல் நலம். ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முதலாவது என்னென்னா, இந்த உடல் நம்ம சொல்லும் போது இங்கே உங்களுக்கு எத்தனை உடல் தெரியுது? ஒரு உடல் தான் தெரியுது இல்லையா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த உடலோட இன்னும் ரெண்டு உடலும் சேர்ந்துருக்கு. இதை நம்ம பார்ப்போம், சரியா? அப்போது இந்த உடல் நமக்கு தெரியுது இல்லையா? இந்த ஃபிசிக்கல் உடல். இதில் வந்து உங்களுக்கு தலை, மார்பு, கை, கால் இதெல்லாம் தெரியுது. இதுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதயம், குடல், அந்த மாதிரி. அதுக்கும் உள்ள அந்த ஒரு மரபணுக்களோ இல்லை பிளட்டு, டிஷ்யூஸ் இதெல்லாம் தெரியுது. இதெல்லாம் ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கணும். ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு உடல் இருக்குது, அதுவும் தனியாக செயல்பட்டுருக்கு, இதோட ஒட்டி இருக்குது. ஸோ அந்த உடல் என்னென்னா மன உடல் இல்லையா? அதுவும் இருக்குது. மூணாவதும் ஒரு உடல் இருக்குது, அது என்னென்னா நம்மளோட சமூக ஒரு உடல். ஸோ இது மூணுமே பின்னி பிணைஞ்சு எப்படி ஒரு ஒரு ஜடை பின்னிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இது மூணும் ஒன்றா இருக்குது. ஆனால் நம்ம கண்ணுக்கோ நம்ம நம்ம சொல்கிறது ஒரு உடல்னு சொல்கிறோம். இந்த மூணு உடல்லையும் இந்த ஃபிசிக்கல் உடல் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு சுவர். இது மேலே தான் நம்ம எல்லாத்தையும் வரைய போகிறோம், இது மேலே தான் நம்மளோட வாழ்க்கை இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி வந்து இதை கொஞ்சம் முக்கியமாக பார்க்க போகிறோம். ஆனால் இந்த உடல் மேலே மற்ற ரெண்டு உடல்களோட தாக்கம் இருக்கும், அதே மாதிரி இந்த உடலோட தாக்கம் அந்த ரெண்டு உடல் மேலேயும் இருக்கும். ஸோ இதை நம்ம இப்போவே கொஞ்சம் அஸ்திவாரமாக புரிஞ்சுக்கிட்டா இன்றைக்கி நம்ம என்ன பண்ணாலும் எப்படியாவது சரியாயிடும் இல்லையா? இந்த இந்த பருவம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு சின்ன வயசு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது. ஆனால் போக போக நாள் செல்ல நம்ம பெரிய வயசு ஆக ஆக அங்கே தான் இப்போ நம்ம எடுக்கிற பழக்கங்கள்லாம் அதனோட விளைவு அப்போ தெரியும். ஸோ இப்போவே நம்ம என்ன மாதிரி இந்த உடலில் பேணி பார்க்குறோன்றது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த உடல் நம்ம பார்க்குறோம், இந்த ஃபிசிக்கல் உடலை பார்க்குறோன்னா நம்ம எப்போவுமே வந்து யாரையாவது ஒருத்தரை ஒரு இலக்காக வச்சுருக்கோம், ஒரு ஸ்டார் அப்படின்ட்டு. ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். அதாவது நம்ம எல்லாருமே இங்கே ஸ்டார். சப்போஸ் நான் இப்படி நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எனக்கு ஒரு நீங்கள் அவுட்லைன் வரைஞ்சிங்கன்னா அங்கே ஒரு ஸ்டார் தான் வரும். இப்போ அப்படின்னா நம்ம எல்லாருமே ஸ்டார் தான். இந்த ஸ்டாருக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுதான் பார்க்கணும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நிறம் இருக்கணும், இந்த மாதிரி உயரம் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் விஞ்ஞானபூர்வமாக சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அப்போது இந்த உடலுக்கு என்ன மாதிரி எடை இருக்கணும், ரைட்? இல்லை நம்மளோட சருமம் இருக்குன்னா அதில் நம்ம இந்த ஒரு வெள்ளையாக இருக்கணும், இல்லை மாநிறமாக இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். இதில் எந்த விதமான புண்ணோ இல்லை ஒரு கட்டியோ இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கணும். இதை நம்ம அப்படி எதாவது கண்டறிஞ்சால் ஒன்று நம்மளோட பெற்றோர், பெரியவங்க, ஆசிரியர் இல்லை மருத்துவர்கிட்ட சொல்லணும். ஸோ முதல் இந்த உடலில் இருக்க ஒரு ஒரு பாகத்தை நம்ம எப்படி சீராக வச்சுக்கிறது, இல்லை அது எப்படி சீராக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ முடியே எடுத்திங்கன்னா இப்போ பொடுகு அந்த மாதிரிலாம் இருக்குன்னா, இல்லை அதில் ஏதோ நமிச்சல் இருக்குது, நிறைய ஒரு இதுவாக இருக்குன்னா அப்போ நமக்கு அங்கே பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும், சரியா? அதே மாதிரி இப்போ கண் பார்வைனா அது எப்படி இருக்கணும், இல்லை இப்போ நீங்கள் வகுப்பில் உட்காந்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி போர்டு வந்து உங்களுக்கு நல்லா தெரியணும். அப்படி உங்களுக்கு அதில் கஷ்டம் இருக்குன்னா அதை வந்து இது பண்ணணும். அடுத்தது மூச்சு. ஸோ மூச்சு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வேறு எதையோ நினைக்கிறோம், மூச்சு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது நமக்கு சரியாக போயிட்டுருக்கா? இப்போ நம்ம ஒரு மூணு ரெண்டு மூணு மாடி ஏறுறோம்னாலும் நமக்கு மூச்சு வாங்கக்கூடாது, ரைட்? நல்லா ரொம்ப தூரம் நடந்தால் கூட நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இதுதான் ஒரு அறிகுறி, ரைட்? அடுத்து வர்றது வாய். இப்போ வாயில் வந்து நம்ம சாதாரணமாக நம்ம பல் விளப்போம் எல்லாம் இருக்குது. இப்போ அதில் அந்த இந்த வாடை இருக்கா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது இதை தான் நம்ம பார்த்துக்கணும். நிறைய முறை நம்ம வந்து நிறம், அப்புறம் ஏதாவது ஒரு சிக்ஸ் பேக் இந்த மாதிரி ஏதோ ஏதோ அண்ணா வந்து ஜிம்மில் இருக்கார் அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் நம்ம ரொம்ப பண்ண தேவையில்லை. அதுக்குன்னு விசேஷமாக நீங்கள் பயிற்சி எடுக்கிறது அது வேறு. பட் நம்ம சொல்கிறது எல்லாரும் செய்யக்கூடியது, எல்லாரும் அட் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போது வாய் நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, அதில் பிரச்சனை இருக்குனாலே அது நம்ம உடலோட நிலையை வந்து குறிக்குது. ஒரு வாயில் ஒரு துர்நாற்றம் இருக்குது, இல்லை நம்மளோட ஈரில் ஏதாவது ரத்த கசிவு இருக்குது, இந்த மாதிரி மண் பல்லில் ஏதாவது சாயம் இருக்குது, அப்போ இதெல்லாம் வந்து நம்மளோட வாயோட நிலைமையை மட்டும் குறிக்கல, அதை நம்ம உடல் முழுக்க குறிக்குது. அதிகமாக வேர்வை இருக்கிறதும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப காஞ்சியும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மிதமான ஒரு இடைப்பட்ட நிலையில் இருக்கணும். அப்போ இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம போய் அணுகணும். அடுத்தது வந்து நம்ம உறுப்புகள்லாம் இருக்குது. இப்போ நம்மளோட ஒரு கை கால் இருக்குன்னா அதனோட எல்லா மூமெண்ட்ஸும் நம்மளால் பண்ண முடியணும். நம்ம என்ன சொல்லுவோம், அதை ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மூமெண்ட்ஸ். ஒரு கையை வந்து எந்த அளவுக்கு சுழட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பண்ண தெரியணும். ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் என்னென்னா, அது உங்களால் பண்ண முடியும். பட் இது எப்போவுமே மனசு வச்சு, இன்றைக்கி இல்லை என்றைக்குமே பெரியவங்களாயிட்டா கூட நம்ம இப்போ நான்லாம் இதை அது அவ்வளோ நல்லா பண்ண முடியாது. இப்போ நீங்கள் கீழே தரையில் வந்து சமணங்கால் போட்டு உட்காடுறீங்கன்னா கை ஊனாமல் உங்களால் எழுந்திரிக்க முடியுதா? அப்போது அது வந்து உங்களோட ஆரோக்கியத்தை குறிக்குது. உங்களோட உடல் எலும்பு தசைகள்லாம் சரியாக வேலை செய்யுதுன்னு நமக்கு அது காட்டுது. ஸோ மூச்சு நல்லா எடுக்கிறோம், வாய் சுத்தமாக வச்சுட்ருக்கோம், நம்மளோட இதய துடிப்பு வந்து நமக்கு அவ்வளோவா அது உணராமல் இருப்போம். நம்மளோட உடலில் இந்த வெளியே இருக்கிற பாகத்தை தாண்டி உள்ளே இருக்க பாகங்கள்லாம் அது பாட்டுக்கு அது செயல்பட்டுருக்கு.
நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இந்த ஆட்டோமேட்டிக்குன்றது வந்து உடலில் தான் ஃபஸ்ட்டு வந்தது. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்ருக்கு. நீங்கள் யோசிக்காம நான் பேசிகிட்டே இருக்கேன், பாட்டுக்கு மூச்சு போயிட்டே இருக்குது, என்னோடய ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, ரைட்? அந்த மாதிரி. ஸோ அதனால் நம்ம ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் நமக்கு வந்து இயற்கை வந்து நிறைய ரிசர்வ் கொடுத்துருக்கு. நம்ம கொஞ்சம் அதை தப்பாக பயன்படுத்தினா கூட அது ஓரளவுக்கு அதை சுத்தம் பண்ணிவிடும். இப்போ நான் நதியில் வந்து நீங்கள் கொஞ்சம் குப்பை கொட்டினாலும் கொஞ்சம் கழிவை ஊற்றுனா கூட அதை சுத்தம் பண்ணிக்குது. கடலும் அப்படி தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கும் மேலே போடுறோம். அப்போ அதுதான். அப்போ இந்த ஒரு நம்ம உடலில் நம்ம எண்ணத்தெல்லாம் உள்ளே சேர்க்குறோம், நம்ம அதை எப் வெளியே எப்படி ஏற்றுறோம், அதை எப்படி நம்ம பண்ணணுன்றது தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த உடலில் வந்து முக்கியமானது வந்து இந்த மூமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், கீழே உட்காந்து எழுந்திருக்கிறது இதெல்லாம். ரெண்டாவது வந்து இந்த வயசில் ஒரு பதின் பருவம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வயசில் வந்து மாற்றங்கள் வரும். இப்போ குழந்தைங்க, ஐ மீன் மனுஷனே பார்த்தீங்கன்னா மற்ற மிருகங்களை விட மற்ற செடி கொடியை விட அவன் பிறக்கும் போதே மனுஷனை தான் பிறக்கிறான் இல்லையா? அதாவது என்னென்ன இருக்கிறோமோ தலை, கை, கால் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு மிருகம்னும் போது இல்லை செடினா உங்களுக்கு தெரியும், அது சின்னதாக இருக்கும்போது வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் வளர்ந்த பிறகு வேறு மாதிரி இருக்கும் அப்படி. பட் நமக்கும் ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. ஸோ அது எங்கே அப்படின்னா மேலோட்டமான நம்ம உடலில் சில மாற்றங்கள் வரும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது திடீர்னு வரும்போது நம்ம ரொம்ப ஏதோ ஆபத்தாயிடுச்சு என்ன இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போது இதில் வந்து ஆண்களுக்கு மாற்றம் வேறு மாதிரி இருக்கும், பெண்களுக்கு வேறு மாதிரி மாற்றம் இருக்கும். அது நம்ம விவரமாக இன்னொரு வகுப்பில் கூட இதெல்லாம் நம்ம கலந்து பேசுவோம். ஆனால் இதை தெரிஞ்சுக்கணும், இதை வந்து பயப்பட தேவையில்லை. உடல் உறுப்பு கூட நம்ம என்னென்னா ஏதாவது அங்கே வர மாற்றங்கள் இருக்குது, நமக்கு புரியாமல் இருக்குது, இல்லை வலி இருக்குது, கட்டி இருக்குன்னா அதை நம்ம தயங்காமல் பெற்றோர்கிட்டயோ இல்லை மருத்துவர், ஆசிரியர் யார்கிட்டயோ நம்ம நம்ம நம்பகமாக இருக்கவங்க கிட்ட சொல்லணும். நிறைய முறை இந்த உடல் பற்றி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இங்கே அங்கே ஏதோ ஒரு செய்தித்தாள்லையோ இல்லை வாட்ஸ்ஆப்பில் இப்போல்லாம் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது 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 கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா அது பரவலாக இருக்குது. நம்ம கேட்கலனாலும் அது நம்ம காதில் வரப்போகுது. நாமளாக இண்டிபெண்ட்டாக போய் க்ராஸ் செக் பண்ணுற ஒரு வழக்கம், அந்த ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கணும். மற்றவங்க கூட கேட்டு க்ராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா அதில் சிலது இப்போ இந்த உணவு பற்றியே கூட சரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. இப்போது அதெல்லாம் வந்து சரியா இல்லையா, விஞ்ஞானபூர்வமாக அது வந்து உறுதிப்படுத்தின விஷயமா, இதெல்லாம் நம்ம கண்டறியணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நம்பர்ஸ் நான் சொல்லலை, பட் நம்ம அப்புறமா அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இப்போது இந்த உயரம் இருக்குன்னா இதுக்கு ஒரு எடை இருக்கணும், ரைட்? இந்த உயரத்துக்கு இந்த இடம்ன்ற இடம்ன்றது குறிக்கப்பட்டிருக்கு. எடையை விட ரொம்ப கம்மியாக இருந்தால் அதுவும் சரியில்லை, அந்த எடையை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலும் பிரச்சனை. அப்போ அதை நம்ம எப்படி சமாளிக்கணுன்றது ஒரு வழி இருக்குது. இன்னொன்று நம்ம பார்க்குறது வந்து இடுப்பு. இப்போ இந்த இங்கிலீஷில் வந்து வெயிஸ்ட்டு ஹிப்புன்னு சொல்கிறோம். இந்த இது இது ரெண்டுத்தோட ப்ரொப்போர்ஷன் நம்ம பார்த்தா நம்ம ஹெல்த்தியாக இருக்குமா தெரிஞ்சுப்போம். இப்போ இதை நம்ம எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு விதிமுறையாக போகும். இப்போ தமிழில் வந்து நல்லாவே சொல்லியிருக்காங்க இல்லையா, காலை கடன், சிறுநீர், மலம் இதெல்லாம் கழிக்கிறது, பயிற்சி செய்கிறது, கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு கவனம். சில பேர் தியானம்னு சொல்லுவாங்க, பட் எனக்கு இன்னும் கவனம்னு சொல்கிறது சரியாக தோணுது. அப்போ அது வந்து ஏதோ எங்கேயோ நினைக்கிறது இல்லை, இங்கே இப்போ நான் இருக்கேன், என்னோடய மூச்சு எந்த நிலையில் போயிட்டுருக்கு, அதை நான் இன்னும் ரொம்ப நிதானமாக ஆழமாக எடுக்கிறேன், இந்த நேரத்தில் என்னோடய உடல் எப்படி எனக்கு உணர முடியுது, என்னோட என்னோடய உடலில் ஒரு ஒரு பாகமும் எப்படி செயல்படுது, அதை ஒரு கவனிக்கிறது. அதே மாதிரி என் சுற்றுப்புறம் எப்படி என்ன தாக்கிட்டு இருக்கு, இல்லை நான் அதை எப்படி தாக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கேன்னா எனக்கு அந்த தரை வந்து எனக்கு ஃபீல் ஆகுது, இல்லை என்னோடய கோட் எனக்கு ஃபீல் ஆகுது, இந்த இடத்துல வந்து ஏசி என் மேலே பட்டுட்ருக்கு, லைட் என் மேலே பட்டுட்ருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை இங்கே இப்போ உணர்றது. அப்போ இந்த உடல் வந்து எங்கேயோ தனியாக இல்லைல்ல, அது எப்போவுமே இந்த ஒரு சுற்றுப்புற சூழலில் இருக்குது. அப்போது இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த காலை கடன் பண்ணுறதுக்கு முன்னாடி இரவு உறக்கம் இருக்கணும். ஸோ நம்ம அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஒரு நம்ம அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வரும்போது அது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணாமல் மிதக்கிட்டு இருந்திருப்போம். நம்ம சாப்பிட மாட்டோம், கழிக்க மாட்டோம், பேச மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஜஸ்ட் அப்படியே நம்ம நடக்கக்கூட மாட்டோம், உட்காரக்கூட மாட்டோம், அப்படியே அந்த தண்ணியில் மிதக்கிட்டு இருப்போம். ஸோ நமக்கு எப்போவுமே அந்த நிலை தான் ரொம்ப பிடிச்ச நிலை. இன்ஃபேக்ட் நீங்கள் யோகா அதெல்லாம் பண்ணும்போது அது அதில் ஒரு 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 லெவலுக்கு மேலே நீங்கள் போகும்போது அந்த நிலையை அடையிறது தான், அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியான, அதாவது மகிழ்ச்சியோட உச்சக்கட்டம். அப்போது அதை எப்படி நம்ம வர வைக்கிறதுனா சாதாரண நம்மளோட உறக்கத்துலேயே வந்துடும். இந்த உறக்கம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் கம்மியாக இருக்கும். தமிழில் என்ன சொல்லுவாங்க, அறிவாளிக்கு ஆறு ஹவர் தூக்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், எட்டு ஹவர் நம்ம எழுஞ்சா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், அன்னைக்கு வேலை நம்ம செய்யறதுக்கு ஒரு மூட் நல்லா இருக்கணும். அந்த தூக்கத்தில் நமக்கு கனவு வந்தால் அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. கனவு வந்து இயல்பு, பயங்கரமான கனவாக இருந்தால் கூட நம்ம கவலைப்பட தேவையில்லை. அது ஒரு ப்ராசஸ். தூக்கத்தில் அது ஒரு ப்ராசஸ். இப்போ நீங்கள் படத்தை பார்க்கும்போது ஒரு சண்டை காட்சி வரும், ஒரு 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 சஸ்பென்ஸ் காட்சி வரும், அந்த மாதிரி தான் இது. அது வந்து ஒன்றுமே அந்த ரீல் தான், அது உண்மையான உண்மை கிடையாது. அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. அப்படி உங்களுக்கு அதில் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுங்கள். அப்போ இந்த தூங்க போகிறதே அங்கேருந்தே நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுவே ஒரு விதிமுறை இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதை நம்ம சில time bed bed time ritual சொல்லுவோம், இல்லை ஸ்லீப் ஹைஜீன், அதாவது தூக்கத்துக்கு உறக்கத்துக்கும் ஒரு தூய்மை இருக்குது. நம்ம எப்படி உடல் தூய்மை பண்ணுறோமோ மன தூய்மை இருக்கோ அந்த மாதிரி உறக்கத்துக்கு ஒரு தூய்மை இருக்குது. அப்போ அந்த எந்த மாதிரி ஒரு அறையில் நம்ம தூங்குறோம், எப்படி போய் தூங்குறோம், டிவியோ லேப்டாப்போ செல்லெல்லாம் அங்கே வச்சுட்டு இருக்கக்கூடாது, நிறைய புக்ஸ் கூட இருக்கக்கூடாது, அந்த ரூமில் வேறு எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா தூக்கன்றது ஏதோ சோம்பேறித்தனம், ஏதோ வழக்கமாக வருதுன்னு கிடையாது. அந்த உறக்கத்தில் தான் நம்ம உடல் நலமே அடங்கி இருக்குது. ஸோ இந்த நைட் தூக்கத்தில் தான் உங்கள் மனசும் சரியாகுது, உங்கள் உடலும் சரியாகுது. இப்போ நம்ம இன்றைக்கி இப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், நடந்துட்டு இருக்கேன்னா என்னோடய உடலில் நிறைய தேய்மானம் இருக்கும்.
எல்லாரோட உடல்லையுமே தான். அதே மாதிரி நம்ம இவ்வளோ பேசுகிறோம், யோசிக்கிறோம், எதுதோ சொல்கிறாங்க, கோவிச்சுக்கிறாங்க, இது இதெல்லாம் நம்ம மனசில் தாக்கங்கள் உருவாக்குது. அப்போ நம்ம தூங்கும் போது தான் இது ரெண்டுமே சீராகும். நைட்டு கனவு வர்றது ரெம் ஸ்லீப், ஓகே. அடுத்தது நம்ம நான் ரெம் ஸ்லீப்பில் நம்ம உடல் சரியாகுது. அதாவது இந்த நான் சொன்னேன் இல்லையா, மூணு உடல் இருக்குது. ஸோ இதில் நம்ம தூங்கும் போது இந்த ரெண்டு உடலையும் சீர் பண்ணிகிட்ருக்கோம் தானாகவே. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, நீங்கள் நிம்மதியாக தூங்கினா போதும். ஸோ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அந்த பெட் எப்படி இருக்கணும், அந்த தலையணை எப்படி இருக்கணும், ஓரளவுக்கு அந்த ரூமோட நிறம் எப்படி இருக்கணும்னு கூட இருக்குது. பட் எந்த அளவுக்கு நம்ம அதை அமைதி பண்ணுறோமோ அதுவே பெரிய விஷயம். அஃப்கோர்ஸ் இது இப்போ உங்கள் வயசுக்கெல்லாம் தூக்கம் ஈஸியாக வந்துடும். ஆனால் இப்போத்துல இந்த பழக்கம் வைக்கணும். அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி என்னென்னா, தூங்குறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு ஹவர் முன்னாடியே நம்ம சாப்பாடு முடிச்சிட்டா நல்லது. நீங்கள் படிக்கிறது கூட பரவாயில்ல, எவ்வளோ நேரம் கூட படிக்கலாம். பட் சாப்பாடை நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு ஒரு மூணு ஹவர் முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படின்னா சாதாரணமாக ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அப்போ அந்த அடுத்த நாள் நல்லா, இப்போ நாளைக்கு நல்லா சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், அடுத்த நாள் நம்ம நல்லா ஃபிட்டாக இருக்கணும்னா இன்றைக்கி அதனோட தயார் நிலை இருக்கணும். சாயந்தரம் ஏழு மணிக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அப்போது ஒரு மூணு ஹவரில் செரிமானம் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் படிக்கிறது, எழுதுறது, ஏதோ கொஞ்சம் டிவி பார்க்குறது, ஒட்டபோ உங்களோட இது ஒன்பது மணிக்கு அப்படி இல்லை ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து மணிக்கு நீங்கள் தூங்கிடலாம். அப்போது இந்த உறக்கம், அந்த உறக்கத்துக்கான தூய்மை, அதுக்கு முன்னாடி உணவு. இப்போ உணவில் என்ன அப்படின்னா சரிவிகிதமான உணவு. அதாவது நம்ம சாப்பிடும் போது மூச்சு முட்டுற மாதிரி சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் பசி அடங்காத போது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதே நம்ம ஏஞ்சிடணும். அப்போ கொஞ்சம் காற்றும் நீருக்கும் இடம் கொடுக்கணும். திடப்பொருளாக சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, அந்த காற்றும் நீரை தாண்டி காய்கறி இதெல்லாம் சாப்பிட்றோம்னா அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதி அளவு வந்து நம்ம காய்கறி சாப்பிடலாம். அது போக இப்போ நமக்கு என்ன ஆயிடுதுன்னா நிறைய சுவை கூட்டுரும், ரைட்? ஆயில், நிறைய ஆயில் போட்டால் நல்லா சுவையாக இருக்கும். ஆனால் கொலஸ்ட்ரால் கூடும், நம்மளோட எல்லா சிஸ்டமும் அஃபெக்ட் ஆகும், சரியா? அண்ட் அதில் என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, சாதாரணமாக பாருங்கள், நமக்கு வந்து இதெல்லாம் நல்ல ஆகாரம், இது சாப்பிடு அப்படின்னு சொன்னால் அதுதான் நமக்கு பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா அதில் ஏதோ ஒரு வகையில் அந்த அது பார்க்குறதுக்கோ இல்லை சுவையோ ஏதோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப சுவையிலேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ப்ராசஸ் ஃபுட் சாப்பிடக்கூடாது. அதை பேக்கெட்டில் கொடுக்குறான்னா நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆனால் இந்த காலத்தில் அது கஷ்டம் இல்லையா? குறைஞ்சபட்சம் ஒரு ப்ரெட்னா நீங்கள் வந்து அப்படி தான் ஒரு பேக்கெட்லேருந்து தான் எடுக்கணும் இல்லையா? ஸோ அப்போது அப்படி இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் அந்த பேக்கேஜை படிக்கிற ஒரு பழக்கம் வச்சுக்கணும். அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை எவ்வளோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயல்பாக இயற்கையாக இருக்கிற விஷயத்த சாப்பிட்ற ஒரு பழக்கம் நம்ம கொண்டு வரணும். நம்ம தட்டில் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி சாப்பிடணும்? ஸோ அந்த சாப்பிடும் போது முழு கவனத்தோடு சாப்பிடணும். அண்ட் சாப்பிடும் போது ஒரு வேறு இப்போ நம்ம டிவி பார்க்குறதோ இல்லை அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறதோ இல்லை அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிடும் போது கவனத்தோடு சாப்பிட்டு விழுங்கணும். அப்போ இந்த மெல்றது ஒரு ஒரு கணக்குன்னு சொல்லணும்னா ஒரு வாய் சோறு வந்து முப்பத்தி ரெண்டு முறை அசை போடணும். அப்போ தான் அது நல்லா அது மையாகி அது அங்கேருந்தே அதனோட ஜீரணம் ஆரம்பிக்கும். இதில் இன்னொரு பிரச்சனைன்னா, ஒன்று ஜீரணம் சரியாமல் ஆகாதது ஒன்று, பட் இன்னொன்று இந்த மாதிரி வேக வேகமாக விழுகிறதுனால என்ன ஆகுதுன்னா பசி அடங்காது. ஏன்னா அது போய் உள்ளே போய் அது அங்கே போய் ஜீரணம் ஆகிறதுக்குள்ளே இங்கேருந்து மெசேஜ் போகணும் மூளைக்கு மனசுக்கு. ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு பசி அடங்காமல் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ருவீங்க. ஸோ உணவு, உறக்கம் இதை சரியாக பண்ணிவிட்டு பயிற்சி, எவ்வளோ தூரம் உங்களால் விளையாட முடியுதோ இதை பண்ணணும். எல்லாமே ஒரு பேலன்ஸ். ஸோ டயட் நம்ம பேலன்ஸ் சொல்கிறோம். அதில் புரத சக்தியும் இருக்கணும், மாவு சத்தும் இருக்கணும், நமக்கு சுவை கூட்டுற இதுவும் இருக்கணும், அதே நேரத்தில் விட்டமின்ஸ் இதெல்லாம் சேர்ந்து இருக்கணும், தண்ணி இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலும் எல்லாமே சேர்ந்து இருக்கணும். ஸோ முழுமையான உடல் நலம் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி பேணி காக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். நிறைய பாயிண்ட்ஸ், சிலதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பண்ணுறதா இருக்கலாம், சிலது கொஞ்சம் புதுசாக கூட இருக்கலாம். இதை வந்து உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கிற மாதிரி நினைவில் தக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சின்ன கதை தயார் பண்ணியிருக்கோம். உங்களை மாதிரி ஒரு பொண்ணு திவ்யா, உங்களை மாதிரியே நிறைய ஆசைகள் இருக்கும். அவளுக்கு ஆசை என்னென்னா ஒரு ரோபோட்டிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு நிறைய உழைப்பு வேண்டியிருக்கு, விடாப்பிடி முயற்சி வேண்டியிருக்கு. இந்த கதையில் நான் என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். ஆசை இருக்குது, ஆற்றல் இருக்குது, அதுக்கு தகுந்த முயற்சி இருக்குது. ஆனால் எங்கேயோ கொஞ்சம் அதிகமாகிடுது. இந்த அந்த ஆற்றல், அந்த ஆர்வம் வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறு ஆகிடுது. அந்த ஆர்வம் அதிக கோளாறு ஆன உடனே என்னென்ன ஆகுதுன்னு இந்த கதையில் பாருங்கள். ஸோ அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்டு அவங்களோட மையமே படிப்பாயிருது. இப்போ நம்ம இப்போ வரைக்கும் என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு பேலன்ஸ் இருக்கணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். நம்ம இன்னும் மூணாவதும் ஆட் பண்ணியிருக்கோம், சமூகம் ப பங்கும் வளரணும். நம்ம அதை விட்டுட்டு அப்போ நம்ம நாளைக்கு போய் ரோபோட்டிக்ஸில் கூட யாருக்காக ரோபோட்டிக்கை தயார் பண்ணுறோம், மக்களுக்காக தயார் பண்ணுறோம். அப்போ நம்ம மக்கள்கிட்டயே பழகாமல் பேசாமல் இருந்தோம்னா அப்போ நம்ம பண்ணுற டிசைன் எப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சில டைமில் நம்மளோட பெற்றோரோ பெரியவங்களோ வாத்தியாருங்களாம் கொஞ்சம் படிப்பு மேலே கவனம் செலுத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுனால நமக்கு அதை சொல்ல வேண்டியும் இருக்குது. ஆனால் நம்மளும் கொஞ்சம் சரி பார்க்கணும். ஸோ ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அதில் கண்டிப்பாக எட்டு ஹவராவது தூங்கி ஆகணும். நல்லா முழுமையான தடையின்றி ஒரு ரொம்ப முழுமையான ஒரு தூக்கம் இருக்கணும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி உணவு சாப்பிடும்போது உணவு சாப்பிடுங்க. ஐயோ நம்ம பஸ்ஸை பிடிக்கணும், ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சு, இல்லை இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் இது பண்ணணும். அப்போ இவங்க இந்த திவ்யா என்ன பண்ணுறாங்க, படிப்பு மேலே அளவுக்கு மீறி கவனம் செலுத்துகிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, முதலாவது தூக்கம். நம்ம என்ன நினைப்போம், தூக்கம், அதான் நான் சொன்னேன், நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், தூக்கம்ன்றது வேஸ்ட்டு. இப்போ ஈவன் குளிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா, குளிக்கிறது எதுக்கு, அந்த ரத்த ஓட்டம் சரியாகணும், ப்ளஸ் நமக்கு வந்து அது ஒரு தசைகள்லாம் இதுவாகுது. முக்கியமாக நம்ம உடலை நம்ம ஒரு முறை கவனிக்கிறோம், ஒரு நாள் முழுக்க நம்ம கவனிக்க மாட்டோம், அந்த குளிக்கும் போது தான் நம்ம கவனிப்போம். அந்த மாதிரி இந்த தூக்கம். அப்போ இந்த தூக்கத்தை வந்து நம்ம இது பரவாயில்ல, இது வேஸ்ட்டாக தானே தூங்குறோம், அதை விட நம்ம இன்னும் படிக்கலாம். ஸோ இந்த பொண்ணு இதை தான் பண்ணுறாங்க. இவங்க வந்து படிப்புக்கே நிறைய டைம் செலவு பண்ணி ஒரு தூக்கத்தை பற்றி கவனம் இல்லை, மற்றவங்ககிட்ட பேசுகிறது பழகிறது கூட கவனம் இல்லை. இப்போ யோசிச்சிங்கன்னா ஒரு படிப்பு கூட நம்ம ஒரு கம்பைன்ட் ஸ்டடின்னு இருக்கும், நாலஞ்சு பேர் கூடி படிக்கும் போது இன்னும் பெட்டராக இருக்கும். ஆனால் இவங்க வந்து யார்கிட்டையும், ஏன்னா எனக்கு கவனம் செதறக்கூடாது, நான் வந்து முழு கவனம் இதில் இருக்கணும், அப் இதுலேருந்து நான் எப்படியாவது அந்த இலக்கை அடையணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க. ஸோ சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காமல், சரியாக யார்கிட்டையும் பழகாமல் ஒரு பிரேக் எடுக்கணும் இல்லையா? ஒரு சில டைம்ல நமக்கு அந்த பிரேக்கும் தேவைப்படுது. அப்போ கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து நீங்கள் விவரமாக அப்புறம் படிக்கலாம் இதில், பட் கடைசியில் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு காலையில் அன்னைக்கு பரீட்சைக்கு நேரமான போது அங்கே அந்த ஹால்லே மயங்கி விழுந்துடுறாங்க. இவ்வளோ ஒரு கடினமாக உழைச்சி அது வீணாயிடுது. அஃப்கோர்ஸ் இந்த கதையில் நடக்கிற மாதிரி எல்லாருக்கும் நடக்கும்னு கிடையாது, பட் எங்கேயோ நம்ம அந்த எவ்வளோ தூரம் அந்த மாதிரி இதில் இருக்கோம்னு பார்ப்போம், நம்மளை சரி பார்ப்போம். நம்மளோட வாழ்க்கையில் இன்னைக்கு நம்ம எப்படி இருந்திருக்கோன்றது ஒரு சின்ன ஒரு செய்தித்தாள் இங்கே இருக்குது, அதை நீங்களே கணக்கெடுக்கலாம். அதில் முதல் கேள்வி என்னென்னா, உங்களோட இன்னைக்கு சாப்பிட்டது அதை நல்லா மென்னீங்களா? அப்படி மென்று இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டிக் போட்டுக்கோங்க உங்களுக்கே, ரைட்? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஜீரணமாகக்கூடிய உணவு சாப்பிட்டேன், நம்ம சொன்ன மாதிரி ஜங்க் ஃபுட் இல்லாமல், நொறுக்கு தீனி இதெல்லாம் இல்லாமல் நல்ல உணவு சரிவிகிதமாக சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் திருப்பியும் டிக் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் மலம் கழித்தேன், அது சரியாக போச்சா, ரொம்ப கெட்டியாக போச்சா, கஷ்டமாக போச்சா, ரொம்ப நீராக போச்சா, ரொம்ப வாடை அடிச்சது, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக ஏதாவது இருந்ததா, இல்லை சரியாக போச்சா, இல்லை எத்தனை முறை போனது, அது வந்து நீங்கள் அகெயின் அதுக்கு ஒரு முறை என்றால் ஒரு முறை போடுங்க. அப்படி நீங்கள் ரெண்டு முறை போயிருக்கீங்கன்னா ரெண்டு முறைன்னு போட்டுக்கலாம். நீர் சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம உடலே வந்து நீரில் தான் உருவாகியிருக்கு. எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் நீர் தான். அண்ட் நீர் வெளியே போயிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்ம சரி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் எவ்வளோ குடிச்சிருக்கீங்க, ஒரு லிட்டரா ஒன்றரை லிட்டரா அப்படின்னு. சப்போஸ் ஒரு லிட்டர்னால் நீங்கள் இங்கே டிக் போட்டுக்கோங்க. இன்றைக்கி எத்தனை முறை சிறுநீர், அப்போ உள்ளே போகிற நீர் வெளியே வரணும், வெளியே சும்மா வராது, நம்மளோட கழிவுகள்லாம் அதில் தான் வெளியே வரும். அப்போ நம்ம உள்ளவே அடக்கி வச்சுட்டு இருந்தோம்னா அப்போ அந்த கழிவெல்லாம் உள்ளவே இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் பாத்ரூமில் அந்த தண்ணி அப்படியே அடப்பாக இருந்தால் என்ன ஆகும்? அப்போ உடலும் அதுதான். ஸோ அப்போ அது நீங்கள் வெளியே கழிச்சிருக்கணும். அது எத்தனை முறை? ஸோ மேபி ஒரு நாலு முறைனா நாலு முறைன்னு எழுதுங்க. நேற்று தூங்குனது நம்ம அதுதான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நேற்று தூங்குனது எவ்வளோ நேரம்? ஸோ நான் எட்டு மணின்னு சொல்கிறேன். ஸோ அது உங்கள் கணக்கில் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ நேரம் நான் விளையாடினேன் இல்லையா? சாதாரணமாக ஒரு ஒன் ஹவர் சொல்லலாம், ஒரு மணி நேரம் இல்லையா? இது இது நம்ம தினம் நம்ம சரி பார்க்கலாம் இல்லையா? அது அப்புறமா உங்களுக்கு இந்த கேள்வித்தாள் தேவைப்படாது, ஏன்னா நமக்கே அது உள் வந்துடும். இப்போ நம்மளே அதை அதுதான் சின்ன வயசில் பழக்கம் ஆயிடுச்சுன்னா பெரிய வயசில் அது அப்படியே தானாகவே வந்துடும். ஸோ இன்றைக்கி நிறைய விஷயம் பார்த்தீங்க, கேட்டீங்க, அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் எது இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது இன்னும் நிறைய தகவல் இருக்குது, நம்ம அப்பப்போ இதெல்லாம் சேர்ந்து கலந்துரையாடுவோம். அடுத்தடுத்த தலைப்புகள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் கவனமாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. புரியாதது கேள்வி கேளுங்க. அதே நேரத்தில் இதை பற்றி கவனமாக இதை செயல்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி.